Hi guys, welcome to Muppadai Training Academy. So Indian Coast Guard அப்படின்ற ஒரு எக்ஸாம் தான் ஓப்பன் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நேவி ஆகட்டும், ஏர்ஃபோர்ஸ் ஆகட்டும், ஆர்மி எக்ஸாம் அப்பியர் ஆகிறவங்களா இருக்கட்டும். ஸோ எந்த மாதிரியான டிஃபென்ஸ் செக்டாருக்கு நீங்கள் அப்பியர் ஆகக்கூடிய ஒரு கேண்டிடேட்டாக இருந்தாலும் GENERAL KNOWLEDGE வந்து நமக்கு இம்பார்ட்டண்ட்டான ஒரு டாபிக். ஸோ அந்த ஜென்ரல் நாலேஜ்ல இருந்தால் முக்கியமான ஒரு 20 கொஷின்ஸ், அதாவது ஒரு டாபிக் ரிலேட்டடாக நான் 20 கொஷின்ஸ் போக போகிறேன். ஸோ ஒரு டாபிக் ரிலேட்டடாக போது இப்போ நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜியாகிரஃபி. ஸோ ஜியாகிரஃபிலேருந்து இன்ட்ரடக்ஷன் டு ஸ்டேட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் எடுத்திருக்கேன். ஸோ இந்த நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்கள், நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய ஸ்டேட்ஸை பற்றின ஒரு சில டீட்டெயில்ஸ் தான் நம்ம இதில் பார்க்க போகிறோமே. ஸோ இதில் இம்பார்ட்டண்ட்டாக ஒரு 20 கொஷின்ஸ் எடுத்திருக்கேன். அந்த 20 கொஷின்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த 20 கொஷின்ஸ் மூலமாக உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிடும். ஸோ நம்ம பற்றி தெரிஞ்சுக்கிட்டா தான் இருக்கிறதுலே வந்து ஈஸியாக இருக்கும். இந்த டாபிக் போகிறதுக்கு முன்னாடி நம்ம இந்தியா மேப்பையும் ஒரு முறை நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. ஏன்னா அது கொஞ்சம் நமக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ நம்ம வந்து எல்லாத்தையுமே படித்து ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்காக தான். ஸோ ஃபஸ்ட்டு கோஸ்ட் கார்டுக்காக நம்ம பார்க்க போகிற இந்த வீடியோ வந்து இனிமேல் எல்லாமே கரெக்டாக போகணும் அப்படின்ற ஒரு முழு முயற்சியோட உட்காந்து பாருங்க. யாராக இருந்தாலும் நம்ம வேலைக்கு போயே தீரணும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட. ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா general knowledge geography topic name mention பண்ணியிருக்கேன், இன்ட்ரோடக்ஷன் டு ஸ்டேட்ஸ். இந்த ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து the largest state of India in terms of area, அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்களிலேயே எது மிகப்பெரிய மாநிலம் பரப்பளவை கம்பேர் பண்ணும்போது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான். ஓகேங்களா? பரப்பளவை கம்பேர் பண்ணும்போது எது மிகப்பெரிய மாநிலம் பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் தான் மிகப்பெரிய மாநிலம். ஸோ அப்போ எவ்வளோ சார் பரப்பளவு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்டீங்கன்னா கிட்டத்தட்ட 3,42,239 ஸ்கொயர் மீட்டர் இருக்கு. ஓகேங்களா? ஸ்கொயர் கிலோமீட்டர் இருக்கு. இது என்ன ராஜஸ்தானோட அளவு இருக்கிறதுல. அப்ப மிகச்சிறிய மாநிலம், பரப்பளவுல மிகச்சிறிய மாநிலம் எதுன்னா ஸ்மாலஸ்ட் ஸ்டேட். பரப்பளவுல நம்ம எல்லாமே தெரிஞ்சுக்கணும். நம்மளை பொறுத்த வரையும் லார்ஜஸ்ட் ஸ்டேட் வந்து ஏரியா டேர்ம்ஸ்ல ராஜஸ்தான் சொன்னாங்கன்னா ஸ்மாலஸ்ட் ஸ்டேட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கோவா. ஓகேங்களா? ஸ்மாலஸ்ட் ஸ்டேட் வந்து கோவா. இதே லார்ஜஸ்ட் யூனியன் டெரிட்டரி என்ன அப்படின்னு கேட்பாங்க. லார்ஜஸ்ட் யூனியன் டெரிட்டரி என்னன்னு பாத்தீங்கன்னா அந்தமான் நிக்கோபார். அதே மாதிரி ஸ்மாலஸ்ட் யூனியன் டெரிட்டரி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா லக்ஷத்தீவ். ஸோ எல்லாத்தையுமே நான் எழுதி போட்டுட்டு இருக்கேன், நான் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. Largest state of India in terms of ஏரியானா ராஜஸ்தான். அதே மாதிரி ஸ்மாலஸ்ட் ஏரியா என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டேட் வந்து கோவா. இதே மாதிரி லார்ஜஸ்ட் யூனியன் டெரிட்டரி என்னன்னா Andaman Nicobar. Smallest union territory எதுனா லட்சத்தீவு. இதே லார்ஜஸ்ட் டிஸ்ட்ரிக்ட், இதுவும் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. லார்ஜஸ்ட் டிஸ்ட்ரிக்ட், இப்போ வேலூர் மாவட்டம் நாங்கள் ஒரு டிஸ்ட்ரிக்ட்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி லார்ஜஸ்ட் டிஸ்ட்ரிக்ட் எது இருக்கிறதுலே பெருசு பரப்பளவுலன்னு பார்த்தீங்கன்னா கட்ச். கட்ச்னு ஒன்று இந்த பக்கம் எழுதுறேங்க, கட்ச். கட்ச்னு ஒன்று இருக்கு. அது வந்து எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா குஜராத்ல இருக்கு. ஓகேங்களா? கட்ச் அது எங்க இருக்கு? குஜராத். ஸோ இதெல்லாம் நம்ம நிறைய தெரிஞ்சுக்க வேண்டியது. நான் இங்க நிறைய ஒரே கேள்வியில இவ்வளோ இன்ஃபர்மேஷன் சொல்றேன், கொஞ்சம் பழக்கப்படுத்தி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்தது the most populated state of India in Uttar Pradesh and the least populated state is. அவனே சொல்லிட்டான், அதாவது கேள்வியிலே என்ன சொல்லிட்டாங்கன்னா இருக்கிறதுலேயே அதிக மக்கள் தொகை கொண்ட ஒரு மாநிலம் எதுன்னு பாத்தீங்கன்னா உத்தரப்பிரதேஷ். அப்ப குறைவான மக்கள் தொகை கொண்ட ஒரு மாநிலம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ குறைவான மக்கள் தொகை கொண்ட ஒரு மாநிலம் எதுன்னு பாத்தீங்கன்னா சிக்கிம். ஓகேங்களா? அதிகப்படியான மக்கள் தொகை கொண்ட மாநிலம் வந்து உத்தரப்பிரதேஷ். குறைவான மக்கள் தொகை கொண்ட மாநிலம் எதுன்னு பாத்தீங்கன்னா சிக்கிம். அது எல்லாருக்கும் தெரிஞ்சு வச்சுக்கணும். ஏரியா பரப்பளவுல தான் குறைவானது கோவா, ஆனா மக்கள் தொகையில குறைவானது என்னன்னு பாத்தீங்கன்னா சிக்கிம். ஓகேவா? சரி, அடுத்தது which state do not have coastal line? Coastal line அப்படின்னு பாத்தீங்கன்னா நீர் எல்லை, கடற்கரை எல்லை. ஓகேங்களா? கடற்கரை, கோஸ்டல்னாலே கடற்கரை எல்லையை கொண்ட ஒரு இது என்னன்னு கேட்டிருக்கேன். ஸோ இதுக்கு நமக்கு இந்தியா மேப் நல்லா தெரிஞ்சிருக்கணுங்க. இந்தியா மேப் பார்க்கும் பொழுது நமக்கு மூன்று பக்கம் கடலால் சூழப்பட்டிருக்கும். அதாவது இந்த கீழே இருக்கிற இந்த இடம்லாம் வந்து கடலால தான் சூழப்பட்டிருக்கும். அப்ப இங்க இருக்கக்கூடிய மாநிலங்கள் எல்லாமே ஒரு பக்கம் கடற்கரையை எல்லையா தான் கொண்டிருக்கணும். அப்ப தமிழ்நாடு எடுத்துக்கோங்க, தமிழ்நாடுக்கே ஒரு பக்கம் வந்து கடற்கரை எல்லையா இருக்கும், கேரளாவுக்கு ஒரு பக்கம் கடற்கரை எல்லையா இருக்கும், ஆந்திராவுக்கு ஒரு பக்கம் இருக்கும், கர்நாடகாவுக்கு ஒரு பக்கம் கடற்கரை எல்லையா இருக்கும். ஆனா இங்க டெல்லி இருக்குல்ல, டெல்லிக்கு கடற்கரை எல்லை எதனா இருக்கா? சுத்தி நாலா பக்கமும் என்னதான் இருக்கு? நிலப்பரப்பு தான் இருக்கு. அப்ப இங்க கேட்டிருக்கிறது which state do not have a coastal line கேட்டிருக்கான். இப்ப குஜராத்துக்கு கண்ட்லா போர்ட்னு ஒன்னு இருக்கா? சோ அப்ப கண்டிப்பா அது கடற்கரையை எல்லையா கொண்டதுதான். கோவா பக்கத்துலயும் கடற்கரை இருக்கு, அப்ப கோவாவும் கடற்கரையை எல்லையா கொண்டதா தான் இருக்கணும். மகாராஷ்டிரா, மும்பை வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்ப மகாராஷ்டிராலும் கடற்கரை கண்டிப்பா எல்லையா இருக்கும். அப்ப கடற்கரையை எல்லையா இல்லாத ஒரே பகுதி என்னன்னு பாத்தீங்கன்னா ராஜஸ்தான். சோ ஆன்சர் ராஜஸ்தான் தான். இங்க ராஜஸ்தான் தவிர டெல்லி வச்சிருந்தா டெல்லியும் நம்ம குறிச்சிருக்கலாம், பீகார் வச்சிருந்தா பீகாரும் நம்ம குறிச்சிருக்கலாம். சோ அந்த மாதிரி இருக்கும். அடுத்தது which state was earlier known as NEFA அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ NEFA north eastern frontier அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா வெஸ்ட் பெங்கால தான் அதை சொல்றாங்க. ஓகேங்களா? அது தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்தது fifth question, which of the following state is land locked? Land locked, இப்போ நம்ம வந்து கோஸ்டல் லைன் வந்து கடற்கரை பகுதியை பத்தி சொன்னாங்க. இப்போ லேண்ட் லாக்டு எது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா நிலத்தால் சூழப்பட்ட பகுதி, லேண்ட் லாக்டு அப்படின்னு கேட்டிருக்காங்க. லேண்ட் லாக்டுனா சுத்தி ஒரு மாநிலம் வந்து ஒரு ஸ்டேட் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த ஸ்டேட்டை சுத்தி என்னதான் இருக்கணும்? மற்ற ஸ்டேட்ஸ் தான் இருக்கணுமே. இப்போ ஆந்திரா எடுத்துக்கோங்க, இங்க ஆப்ஷன்ல கொடுத்துருக்காங்கல்ல, ஆந்திரா எடுத்துக்கோங்க. இப்போ வந்து ஒரு இந்தியா மேப்ல ஆந்திரா இந்த இடத்துல இருக்குன்னா ஆந்திராக்கு இந்த பக்கம் கர்நாடகா இருக்கு, கீழே தமிழ்நாடு இருக்கு, மேல வந்து ஒடிஷா இருக்கு. ஆனா இந்த பக்கம் பாத்தீங்கன்னா கடல் தான் இருக்கும். ஸோ ஆந்திரா வந்து ஒரு பக்கம் நீரால் சூழப்பட்டிருக்கும், மிச்சம் மூன்று பக்கம் நிலத்தால் சூழப்பட்டிருக்கும். அப்போ பீகார் மட்டும் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் லேண்டால லாக் பண்ணப்பட்ட ஒரு கண்ட்ரி. ஸோ லேண்ட் லாக்டு கண்ட்ரினா எது? பீகார். அடுத்தது Black soil is found in கேட்டிருக்காங்க. பிளாக் சாயில் கரிசல் மண் எங்க காணப்படுகிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லா ஸ்டேட்லயுமே அதிகப்படியா காணப்படும். ஆனா நம்ம எக்ஸ்ட்ரா தெரிஞ்சுக்க வேண்டியது கரிசல் மண் வந்து அதிக அளவுல எங்க காணப்படுது அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இது நான் உங்களுக்கு கொடுக்குற ஒர்க் அவுட். எவ்ரி ஸ்டேட், எல்லா ஸ்டேட்லயுமே கரிசல் மண்ணுன்றது இருக்கும். ஆனா கரிசல் மண் அதிகப்படியா எங்க காணப்படுது, அதே மாதிரி கரிசல் மண் வந்து எந்த பயிர் வகையை விளைவிக்க ஏற்ற மண், இதுவும் நீங்க எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு தமிழ்ல தான் கொஸ்டின் கேட்டுட்டு இருக்கேன். Black soil is suitable for which type of இதுதான் பயிர் வந்து எந்த வகையான பயிருக்கு வந்து ஏற்ற வகை. ஓகேவா? அடுத்தது Which is not மேட்ச்டுன்னு கேட்டிருக்கான். ஸோ நல்லா பாருங்க, இது ஐஸ் வால், இந்த டபிள்யூ வந்திருக்குங்க இங்க. ஓகேங்களா? ஓ இல்ல டபிள்யூ. மிசோரம் ஐஸ்வால் கரெக்ட். மிசோரமுடைய கேபிட்டல் தான் இங்க வந்து அதுதான் கொடுத்துருக்கான். ஒரு ஸ்டேட் அதனுடைய கேபிட்டல் கொடுத்துருக்கான். ஸோ மிசோரமுடைய கேபிட்டல் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா ஐஸ்வால். நாகாலாந்துடைய கேபிட்டல் என்னன்னு பாத்தீங்கன்னா கோஹிமா, கரெக்டா தான் இருக்கு. அதே மாதிரி அருணாச்சலோட பிரதேஷோட கேபிட்டல் என்னன்னு பாத்தீங்கன்னா இட்டாநகர், இதுவும் கரெக்டா தான் இருக்கு. அப்போ இந்த கேபிட்டல் மிஸ்மேட்ச் ஆயிருக்கிறது இந்த மணிப்பூர் ராஞ்சி தான். ஸோ மணிப்பூருடைய கேபிட்டல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இம்பால். ஓகேங்களா? சாரி, இம்பால் தான் மணிப்பூருடைய கேபிட்டல் இம்பால். ஆனா இங்க ராஞ்சின்னு கொடுத்துருக்கான். ஸோ அது தப்பு. ராஞ்சி எதுக்கு கேபிட்டல்னு பாத்தீங்கன்னா ஜார்க்கண்டுக்கு தான் கேபிட்டல். ஸோ நம்ம எக்ஸ்ட்ராவும் தெரிஞ்சு வச்சுக்கலாம். ராஞ்சி எதுக்கு தான் கேபிட்டல்? ஜார்க்கண்டுக்கு தான் கேபிட்டல். அப்போ மிசோரமுக்கு கேபிட்டல் ஐஸ்வால் கரெக்டா இருக்கு, நாகாலாந்து கேபிட்டல் கோஹிமா கரெக்டா இருக்கு, அருணாச்சல் பிரதேஷ் கேபிட்டல் இட்டாநகர் கரெக்டா இருக்கு. ஆனா மணிப்பூருடைய கேபிட்டல் வந்து இம்பால், ராஞ்சி வந்து எதனுடைய கேபிட்டல்? ஜார்க்கண்ட். ஸோ மிஸ் மேட்சா இருக்கிறது வந்து அந்த ஆப்ஷன் தான். ஸோ மார்க் பண்ணிட்டேன். அடுத்தது the age of a trees are determined by, மரங்களுடைய வயதை எதை வைத்து கணக்கிடுகிறார்கள்னு பாத்தீங்கன்னா counting the rings in the stem. அப்போ ஒரு மரத்தினுடைய கிளையை நீங்க வெட்டும் போது, ஒரு தண்டு பகுதியை வெட்டும் பொழுது இந்த இடம் வந்து இருக்கும், இப்படி தெரியும். அதுல வந்து பாத்தீங்கன்னா ரிங்கு மாதிரி ஒரு ஃபார்ம் ஆயிருக்கும். அந்த மாதிரி ரிங்கை வச்சுதான் ஒரு மரத்தினுடைய வயசு, இத்தனை ஆண்டு கால பழமையான மரம் வந்து விழுந்தது இந்த சூறாவளி காற்றில் அப்படின்னு எப்படி சொல்றாங்கன்னா அந்த ரிங்ஸை வச்சுதான் கால்குலேட் பண்ணுவாங்க. ஸோ கவுண்டிங் the rings இந்த ஸ்டெம்மை வச்சுதான் ஒரு மரத்தினுடைய வயதானது தீர்மானிக்கப்படுகிறது. அடுத்தது where is the Central Fuel Research Institute is located அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபியூயல்னாலே பாத்தீங்கன்னா எரிபொருள், எரிபொருள் தானே, ஃபியூயல்னாலே எரிபொருள். ஸோ எரிபொருள்னா பெட்ரோல், இப்போ நம்ம வீட்டில் இருக்கிற சிலிண்டர் அதெல்லாம் கூட எரிபொருள் தான் சொல்லுவாங்க. அப்போ எரிபொருளே விலை அதிகமாக தானே இருக்கு. ஆமா தானே? எரிபொருள் என்னவா இருக்கு? விலை ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கு. ஸோ விலை அதிகம்னாலே பணம், பணம்னாலே தனம். ஸோ எரிபொருளுடைய ரிசர்ச் இன்ஸ்டிடியூட் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா தனபாத். ஓகேங்களா? எங்க இருக்கு? தனபாத். தனம்னாலே என்ன? அதிகப்படியான காசு வச்சு விற்கிறது. ஸோ தனபாத்ல இருக்கு. இந்த தனபாத் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஜார்க்கண்ட்ல இருக்கு. ஓகேங்களா? தனபாத் எங்க இருக்கு? ஜார்க்கண்ட்ல இருக்கு. அது மட்டும் இல்லாம மோஸ்ட் பொல்யூட்டட் சிட்டி அப்படின்னு சொல்றது கூட இந்த தனபாத்தை தான் சொல்லுவாங்க. ஏன்னா அங்கதான் அதிகப்படியான எரிபொருள் இருக்கு. ஸோ எரிபொருள் ஆராய்ச்சி நிலையமே அங்க இருக்கும் போது அதுதான் அதிகப்படியான பொல்யூஷனை வந்து ஏர் பொல்யூஷனை கொண்டுள்ள ஒரு சிட்டியாவும் இருக்கணும். So the most air polluted சிட்டின்னு கூட நம்ம எதை தான் சொல்றோம்? தனபாத்தை தான் சொல்றோம். ஜார்க்கண்ட்ல இருக்கு, அது தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கணும்னு சொன்னேன். எரிபொருள், எரிபொருளோட விலை அதிகம். ஸோ விலை அதிகம்னாலே தனம். ஸோ தனபாத் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அடுத்தது which state has the highest sex ratio ன்னு கேட்டிருக்காங்க. Highest sex ratio means ஆண்களுக்கு நிகரா பெண்களை கொண்ட ஒரு மாநிலம். அதாவது வந்து இப்போ 900 ஆண்களுக்கு 1000 ஆண்களுக்கு 999 பெண்கள் இருக்காங்க. அதாவது ஒருத்தருக்கு தான் கம்மியா இருக்காங்க. அப்ப 1000 ஆண்களுக்கு 999 பெண்கள் இருக்காங்கன்னா ஒரு ஆணுக்கு ஒரு பெண்ணுன்னும் பொழுது அப்ப 999 ஆண்களுக்கு 999 பெண்களை கல்யாணம் பண்ணி வச்சுட்டு ஒரு ஆண் தான் மீறுவான், அவன் வேணா பக்கத்து ஊர்ல கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். ஆக மொத்தத்துல ஹையஸ்ட் செக்ஸ் ரேஷியோ, அதாவது ஆண்களுக்கு பெண்கள் சரிசமமாக எங்க அதிகப்படியாக இருக்கிறார்கள்னு பாத்தீங்கன்னா கேரளான்ற மாநிலம் தான். நம்ம பக்கத்து மாநிலத்துல தான் இருக்காங்க. ஸோ கேரளா தான் ஹையஸ்ட் செக்ஸ் ரேஷியோ உள்ள ஒரு மாநிலமா இருக்கு. அதே மாதிரி where is the National Food Technology located? National Food Technology எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஹரியானால இருக்கு. ஸோ ஹரியானா அது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னு பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட 3 கடவுள்கள் இருக்காங்க. யார் யாருன்னு பாத்தீங்கன்னா பிரம்மா, விஷ்ணு, சிவன். ஓகே, எல்லாருக்குமே என்னென்ன தொழில்னு தெரியும். பிரம்மர் வந்து படைக்கிற தொழில், விஷ்ணு வந்து காக்கிற தொழில், சிவன் வந்து அழிக்கக்கூடிய தொழில். அப்ப காப்பார், விஷ்ணு காப்பார்னா விஷ்ணுக்கு இன்னொரு பேர் தான் என்ன? ஹரி. ஓகேங்களா? விஷ்ணுக்கு இன்னொரு பேர் தான் என்ன? ஹரி. ஹரின்னு சொல்லுவாங்க விஷ்ணுவை தான். இப்போ சாப்பாடு இல்லாம நம்மளால வாழ முடியுமா? உணவு இல்லாம நம்மளால வாழவே முடியாது. அப்ப உணவு தான் நம்ம உயிரை காக்குது. அப்ப உயிரை காக்கக்கூடிய அந்த உணவுக்கான டெக்னாலஜி எங்க இருக்குன்னா ஹரியானா. ஹரி. அப்ப காக்கிற கடவுள் வந்து ஹரி. அப்ப ஹரியானால தான் இருக்கு. ஃபுட் இல்லாம நம்மளால வாழ முடியாது. So national food technology is located in Haryana. இந்த மாதிரி ஈஸியா நம்மள ரிலேட் பண்ணி ஞாபகம் வச்சுக்கிட்டாதான் என்னைக்குமே மறக்காது. அதுக்கப்புறமா Central Rice Research Institute is Cuttack. எல்லாருக்குமே தெரியும், அரிசி எடுத்து சாப்பிட்டா என்னடா கட்டக் கட்டக்குன்னு இருக்கு. அரிசி எடுத்து வெறும் அரிசி நீங்க மென்னு பாருங்களேன் வாயில, அப்ப இல்லைன்னா என்னடா கட்டக் கட்டக்குன்னு இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, கட்டக் கட்டக்குன்னு தானே கடிப்பீங்க. ஸோ அப்போ சென்ட்ரல் ரைஸ் ரிசர்ச் இன்ஸ்டிடியூட் எங்க இருக்கு? கட்டக். கட்டக் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஒடிஷால இருக்கு. கட்டக் எங்க இருக்கு? ஒடிஷால இருக்கு. அப்போ Central Rice Research Institute is in Cuttack அவனே சொல்லிட்டான். அப்போ ஃபாரஸ்ட் ரிசர்ச் சென்டர் எங்க இருக்குன்னா ஹைதராபாத். ஃபாரஸ்ட் ரிசர்ச், காடுகளை பற்றி ஆராயக்கூடிய அந்த ரிசர்ச் சென்டர் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஹைதராபாத். ஓகேங்களா? அடுத்தது Bodo language spoken in which ஸ்டேட்னு கேக்குறாங்க. இது ஆப்ஷன் வந்து அசாம்ங்க, அசோம்னு இருக்கு. ஓகேங்களா? அசாம் ஆன்சர் வந்து அசாம். அப்போ அசாம்ல பேசக்கூடிய மொழி அசாமிஸ்னு சொல்லுவோம். அதே நேரத்துல அந்த போடோன்ற ஒரு லாங்குவேஜ் எந்த மாநிலத்துல தான் பேசுறாங்கன்னு பாத்தீங்கன்னா அசாம் தான். ஸோ இதை தவிர்த்து ரெண்டு மூணு லாங்குவேஜும் இருக்கு. அதாவது முக்கியமா எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ கேட்கறதுக்கு அது என்னன்னு பாத்தீங்கன்னா ஒன்னு டோக்ரி, இன்னொன்னு வந்து கொங்கனி. ஓகேங்களா? இது ரெண்டுமே கூட எக்ஸாம்ல கேட்பாங்க கைஸ், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. டோக்ரி எதுல கேட்பாங்கன்னு பாத்தீங்கன்னா டோக்ரி வந்து கேட்பதற்கான வாய்ப்பு வந்து எந்த மாநிலத்துக்கு இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. டோக்ரி இருக்கிறது வந்து ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல பேசுவாங்க, கொங்கனி வந்து கோவால பேசுவாங்க. ஸோ இந்த ரெண்டுமே நம்ம எக்ஸ்ட்ரா தெரிஞ்சு வச்சுக்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ 14th question பாத்தீங்கன்னா the pilgrimage place of Amarnath is in which ஸ்டேட்னு கேட்கறாங்க. பில்கிரிமேஜ்னா புனித தலம். அதாவது அமர்நாத்ன்றது ஒரு குகை கோயில் இருக்கு, சிவனுக்கான ஒரு குகை கோயில், அது எந்த மாநிலத்துல இருக்குன்னு கேக்குறாங்க. ஸோ எந்த மாநிலம் பாத்தீங்கன்னா ஜம்மு அண்ட் காஷ்மீர். இப்போ ஜம்மு அண்ட் காஷ்மீர் மாநிலம் இல்ல, யூனியன் பிரதேசம் என்ற அந்தஸ்தை பெற்றுவிட்டது. அடுத்தது which city is famous for grape cultivation? So grape என்றால் திராட்சை. ஸோ திராட்சை கல்டிவேஷன்னா திராட்சை சாகுபடியில அதிக அளவு மகசூல்களை பெறக்கூடிய ஒரு சிட்டி, நகரம் எதுன்னு பாத்தீங்கன்னா நாசிக். ஸோ நாசிக்னு உடனே உங்களுக்கு தெரியும், காசு அச்சடிக்கக்கூடிய இடம், பணம், ரூபா நோட்லாம் இருக்குல்ல, அந்த பணத்தை அச்சடிக்கக்கூடிய இடம் எதுதான்? நாசிக் தான். ஸோ நாசிக் அப்படியும் ஞாபகம் வச்சுக்கலாம் இல்லையா? கிரேப்புன்னும் பொழுது திராட்சைன்னு சொல்றாங்கல்ல, ஸோ திராட்சை வந்து ஒரு முறை நரி வந்து சாப்பிடும், திராட்சை புளித்த திராட்சை அப்படின்னு சொல்லிட்டு ஏமாந்து கிளம்பிடும். அந்த மாதிரி புளித்த திராட்சையை ஏமாந்து நரி நாசமா போன கதை தான். ஸோ நாசிக்ல தான் கிரேப் கல்டிவேஷன் இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது in India saffron is mostly produced in அப்படின்னு கேட்கறாங்க. சாஃப்ரான் அப்படின்னு பாத்தீங்கன்னா குங்குமப்பூ. சாஃப்ரான்னா என்ன?
குங்குமப்பூ. ஸோ குங்குமப்பூ எங்க வந்து இந்தியாவில் அதிக அளவில் கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல தாங்க. ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜம்மு மற்றும் காஷ்மீர்ல தான் வந்து சாஃப்ரான் அதிக அளவில் உற்பத்தி ஆகுது. அது நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா ஜம்மு அண்ட் காஷ்மீர் சாஃப்ரானே வந்து ஒரு ஸ்பெஷாலிட்டியானது ஒன்று. அதுக்கு ஜிஐ டேக்லாம் கொடுத்துருக்காங்க, ஜியோகிராபிக்கல் இண்டிகேஷன் டேக் அந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. ஸோ அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்தது the production of tea is maximum at எங்கன்னு பார்த்தீங்கன்னா டீ அதிகப்படியாக உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு மாநிலம் வந்து அசாம் தான். அசாம்ல நிறைய வகையான டீ இலை தேயிலை தோட்டங்கள் அமைந்திருக்கிறது. நிறைய வகையான தேயிலைகள் அங்கதான் கிடைக்கிறது. அப்போ the production of tea is maximum at Assam. அசாம்ல தான் அதிகப்படியான டீ கிடைக்கிறது. ரொம்ப முக்கியம். இது ரெண்டுமே தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அப்ப டீயை பத்தி தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா காஃபியும் தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? Where is coffee grown in the largest amount பாத்தீங்கன்னா கர்நாடகா. அப்போ டீக்கு ஃபேமஸ் அசாம், காஃபிக்கு ஃபேமஸ் எது? கர்நாடகம். ஓகேவா? அடுத்தது where is the largest amount of natural rubber produced in India? அதாவது இயற்கை ரப்பரை வந்து எங்க அதிகமா உற்பத்தி பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா கேரளால தான். ஸோ கேரளால தான் அதிகப்படியான ரப்பர், அங்க அதிகப்படியான மரங்கள் இருக்கும். அந்த மரங்கள்ல இருந்து தான் ரப்பர் தயாரிக்க முடியுன்றதே உங்களுக்கே தெரியும். அப்ப அதிகப்படியான இயற்கை ரப்பர்கள் எங்கிருந்து உருவாக்கப்படுகிறதுன்னு பாத்தீங்கன்னா கேரளம் தான். ஓகேவா? ஆன்சர் கேரளா. அடுத்தது who is known as, ஓகேங்களா, who is known by the nickname garden of species? அதாவது வந்து வாசனை பொருட்களின் வாசனை, ஸ்பீஷிஸ்னால என்ன? வாசனை பொருட்கள், மிளகு, நம்ம சாப்பாட்டுக்கு யூஸ் பண்றோம்ல அதெல்லாம் கூட வாசனை பொருட்கள் தான். மிளகு, சீரகம், பட்டை, லவங்கம் அதெல்லாம் கூட ஒரு வகையான வாசனை பொருட்கள். அதனுடைய பூங்காவே என்று அழைக்கப்படக்கூடிய அந்த மாநிலம் எதுன்னு பாத்தீங்கன்னா அதுவும் கேரளால தான். கேரளால தான் அதிகப்படியான ஸ்பீஷஸ் கிடைக்கும். அதுவும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது which state is called as bowl of sugar? எந்த ஒரு மாநிலத்தை வந்து சர்க்கரை கிண்ணம் என்று அழைக்கிறார்கள்? அது தெரிஞ்சு வச்சுக்கோங்க. உத்தரப்பிரதேஷ். ஏன்னா கரும்பு உற்பத்தியில அதிகப்படியான இடத்துல இருக்கிறதுனால சோ சர்க்கரை கிண்ணம் என்று அழைக்கக்கூடிய மாநிலம் வந்து எதுன்னு பாத்தீங்கன்னா உத்தரப்பிரதேஷ். இதே வந்து ஸ்டேட்னு கொடுக்கறதுக்கு பதிலா இந்த இடத்துல கண்ட்ரின்னு கொடுத்திருந்தா எந்த கண்ட்ரியை வந்து என்னன்னு சொல்றாங்க? பவுல் ஆஃப் சுகர்னு கொடுத்திருந்தாங்கன்னா கியூபான்னு சொல்லலாம். அப்ப கண்ட்ரினா கியூபா, ஸ்டேட்னா என்ன? உத்தர் பிரதேஷ். ஓகேவா? அது ரெண்டுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது 22, wheat is produced most in Uttar Pradesh. அப்போ கோதுமையை வந்து உத்தரப்பிரதேசத்துல அதிகமா இது பண்ற மாதிரி மேக்ஸிமம் ப்ரொடக்ஷன் ஆஃப் ரைசஸ் வந்து எங்க கொடுக்குறாங்கன்னு பாத்தீங்கன்னா வெஸ்ட் பெங்கால். அப்ப அரிசியை அதிகப்படியாக உற்பத்தி பண்ணக்கூடிய ஒரு இடம் என்னன்னு பாத்தீங்கன்னா வெஸ்ட் பெங்கால். கோதுமை அதிகப்படியாக உற்பத்தி பண்ணக்கூடிய இடம் என்னன்னு பாத்தீங்கன்னா உத்தர் பிரதேஷ். ஓகேங்களா? சோ உத்தர் பிரதேஷ் தெரிஞ்சுக்கோங்க, வெஸ்ட் பெங்கால் தெரிஞ்சுக்கோங்க, ரெண்டுமே முக்கியம். அடுத்த கேள்வி, the soil suited for the cultivation of cotton. Cotton அப்படின்னு சொல்லும் போது எல்லாருக்குமே தெரியும் பருத்தி. பருத்தியை உற்பத்தி பண்ணக்கூடிய ஒரு வகையான மரம் மண் எதுன்னு பாத்தீங்கன்னா black soil. So black soil தான் answer. The soil suited for the cultivation of cotton வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா பிளாக் சாயில். அடுத்தது the maximum cultivated crop in India is, இந்தியாவில் அதிகப்படியாக கல்டிவேட் பண்ணக்கூடிய ஒரு வகையான கிராப் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரைஸ். நம்ம வந்து அதிகப்படியாக உற்பத்தி பண்ணி எடுக்கக்கூடிய ஒரு வகையான கிராப் என்னன்னு பார்த்தீங்கன்னா rice. Last question, which state in India produces cashew? கேஷ்யூனா முந்திரி. ஸோ முந்திரி அதிகமாக இது பண்ணக்கூடிய ஒரு மாநிலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா Keralam. So Keralam answer over. ஓகேங்களா? ஸோ 25 கொஸ்டின்ஸ் முடிஞ்சிருக்கு. இன்னைக்கான இம்பார்ட்டண்ட்டாக ஜிகேல இருந்து சில IMPORTANT QUESTIONS பார்த்தோம். இதே மாதிரி பல கொஸ்டின்ஸ் நம்ம இம்பார்ட்டண்ட்டாக பார்க்க தான் போகிறோம். அப்படி பார்க்கும்பொழுது உங்களுக்கே வந்து இந்தியன் கோஸ்ட் கார்டு எக்ஸாம் ரொம்ப ஈஸியாக மாறுவதற்கான வாய்ப்புகள் அதிகப்படியாக இருக்குது. ஓகேங்களா? சரி, ஓகே, thank you.